Welcome friends, welcome to Education channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது T N P S C group four பொதுத்தமிழ். அதில் உள்ள பகுதி ஆ இலக்கணம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ninth standard school புக்கிலேருந்து எடுத்தது. ஏற்கனவே tenth standard school புக்கிலேருந்து எடுத்த வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு, அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். kalaisolarivom ninth standard. First one morpheme உருபன். Second one phoneme ஒலியன். Third one comparative grammar ஒப்பிலக்கணம். Fourth one lexicon பேரகராதி. Fifth one conical stone குமிழிக்கல். Sixth one water management நீர் மேலாண்மை. செவன்த் ஒன் இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம். எய்த் ஒன் டிராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம். நைன்த் ஒன் எக்ஸ்கவேஷன் அகழாய்வு. டென்த் ஒன் எபிகிராஃபி கல்வெட்டியல். லெவன்த் ஒன் ஹீரோ ஸ்டோன் நடுகல். டுவெல்த் ஒன் கல்ச்சுரல் சிம்பல் பண்பாட்டு குறியீடு. தேர்ட்டீன்த் ஒன் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் புடைப்புச் சிற்பம். ஃபோர்டீன்த் ஒன் இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. ஃபிஃப்டீன்த் ஒன் போட்டோகாப்பியர் ஒளிப்படி இயந்திரம். சிக்ஸ்டீன்த் ஒன் ஃபேக்ஸ் தொலைநகல் இயந்திரம். Seventeenth one automated teller machine தானியங்கி பண இயந்திரம். எயிட்டீன்த் ஒன் ஸ்வைப்பிங் மிஷின் அட்டை தேய்ப்பி இயந்திரம். நைன்டீன்த் ஒன் ஸ்மார்ட் கார்டு திறன் அட்டை. டுவெண்ட்டி டிஎன்இபிடிஎஸ் தமிழக அரசின் நியாய விலைக்கடை திறன் அட்டை கருவி. டுவெண்ட்டி ஒன் பயோமெட்ரிக் டிவைஸ் ஆளறி சோதனை கருவி. டுவெண்ட்டி டூ ஐஆர்சிடிசி இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணையவழி பதிவு. Twenty three National Talent Search Exam தேசிய திறனறி தேர்வு. Twenty four National Means cum Merit Scholarship Scheme Exam தேசிய திறனறி தேர்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு. Twenty five Tamil Nadu Rural Students Talent Search Exam Trust ஊரக திறனறி தேர்வு. Twenty six exploration vehicle lander ஆய்வு பயண ஊர்தி இறங்குதல். டுவெண்ட்டி செவன் லான்ச் வெஹிக்கிள் ஏவு ஊர்தி. Twenty eight passenger name record பயணியர் பெயர் பதிவு. டுவெண்ட்டி நைன் மிசைல் ஏவுகணை. தேர்ட்டி நாட்டிக்கல் மைல் கடல் mile. Thirty one video conference காணொலி கூட்டம். தேர்ட்டி டூ டவுன்லோட் பதிவிறக்கம். தேர்ட்டி த்ரீ எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள். தேர்ட்டி ஃபோர் சோஷியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி. தேர்ட்டி ஃபைவ் சலைன் சாயில் களர் நிலம். தேர்ட்டி சிக்ஸ் வாலண்டியர் தன்னார்வலர். தேர்ட்டி செவன் சென்டென்ஸ் சொற்றொடர். தேர்ட்டி எயிட் கேவ் டெம்பிள் குடைவரை கோயில். தேர்ட்டி நைன் ட்ரெஷரி கருவூலம். ஃபார்ட்டி ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர். ஃபார்ட்டி ஒன் மெலோடி மெல்லிசை. Forty two document short film ஆவண குறும்படம்.
Forty three combination புணர்ச்சி. Forty four Indian National Army இந்திய தேசிய இராணுவம். ஃபார்ட்டி ஃபைவ் கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்டமாற்று முறை. ஃபார்ட்டி சிக்ஸ் வெஜிடபிள் சூப் காய்கறி வடிசாறு. ஃபார்ட்டி செவன் கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்வியல் இலக்கியம். Forty eight sugar cane juice கரும்புச்சாறு. Forty nine reforming the letters எழுத்து சீர்திருத்தம். ஃபிஃப்டி ஃபாண்ட் எழுத்துரு. ஃபிஃப்டி ஒன் சிலபிள் அசை. ஃபிஃப்டி டூ ஃபிலாசபி மெய்யியல் தத்துவம். ஃபிஃப்டி த்ரீ ரைம் இயைபுத் தொடை. ஃபிஃப்டி ஃபோர் ஹியூமன் மனிதம். ஃபிஃப்டி ஃபைவ் பர்சனாலிட்டி ஆளுமை. ஃபிஃப்டி சிக்ஸ் கல்ச்சரல் அகாடமி பண்பாட்டுக் கழகம். ஃபிஃப்டி செவன் ஃப்ரீ வர்ஸ் கட்டிலா கவிதை. ஃபிஃப்டி எயிட் சிமிலி உவமையணி. ஃபிஃப்டி நைன் மெட்டாஃபர் உருவக அணி. அறுபதாவது லிங்குவிஸ்டிக்ஸ் மொழியியல். அறுபத்தி ஒன்று லிட்ரேச்சர் இலக்கியம். அறுபத்தி ரெண்டு ஃபிலாலஜிஸ்ட் மொழி ஆய்வறிஞர். அறுபத்தி மூணு பாலிகிளாட் பன்மொழி அறிஞர். அறுபத்தி நாலு ஃபோனாலஜிஸ்ட் ஒலியியல் ஆய்வறிஞர். அறுபத்தி அஞ்சு ஃபோனடிக்ஸ் ஒலியியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நைன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் உள்ள புக்கிங் அண்ட் புக் பேக் kalaisolarivom எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்தது அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட்கான நோட்ஸை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.